நம்பர் ரெண்டு பேர், ரெண்டு பேர் இல்லைங்கப்பா. லைன் நம்பர் ரெண்டு பேர், ரெண்டு பக்கம் யாரு? என்ன ரெண்டு பேர் யாரு? கையை தூக்கு ரபிக்கு. இங்கிட்டு அருண், செல்வம். கரெக்டா பாத்துங்க. ஃபைனல் பா மேட்ச். முதல் பரிசு உனக்கா எனக்கா? அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. நடுவர் தீர்ப்பே இறுதியானது. வெளியில இருந்து யாரும் பேசாதீங்க. ஃபைனல் இது.
நல்லா தள்ளுங்கடா, நல்லா தள்ளுங்கடா.
யார் பாயிண்ட்? சங்கராபுரம் ஒரு புள்ளி. இங்கிட்டு வாங்க பாய். சங்கராபுரம் ஒரு புள்ளி. நடுவர் சொல்றதை கேட்டுங்கப்பா, கொஞ்சம் விளையாடுங்கப்பா, ஒத்துழைப்பு கொடுங்க. டைம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது.
கேட்டு கொடுக்காத, நீங்களா டிசிஷன் பண்ணுங்க. ஐயோ, சொல்லி.
சங்கராபுரம் அணியில் இரண்டு புள்ளிகள். ஒத்துழைப்பு கொடுத்த காவல் அதிகாரிகள் இரண்டு பேருக்கும் கமிட்டியின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.
சார், இந்த மூணு போட்டி முடிஞ்ச உடனே நாலு டீம் வந்து பரிசு வாங்கிட்டு போயிடுறேன். வாங்க சார், தேர்டு ஃபோர்த்து டீம் வாங்க சார் உள்ள. ரெண்டு டீம் கேப்டன் வந்தீங்க, டிசைட் பண்றாங்க வாங்க. மேப்பல், மேட்டுப்பட்டி sir, Mettupatti captain and then Mavadipatti captain வாங்க சார். ரெண்டு கேப்டன் வந்துருங்க. தேர்டு ஃபோர்த்து டிசைட் பண்ண சீக்கிரம் வாங்க. இரு அணி தலைவர்கள் அன்போடு அழைக்கிறேன் வாங்க சார். மேட்டுப்பட்டி, மாவடிப்பட்டி வாங்க சார். நீங்க சார் தேர்டு ஃபோர்த்து டிசைட் பண்ண மேட்டுப்பட்டி கேப்டன், மாவடிப்பட்டி கேப்டன் வாங்க சார்.
இரு அணிகளும் சம புள்ளிகள். சங்கராபுரம் அணியினர் இரண்டு புள்ளிகள்,
அது கட்டிங் பரவா.
இரண்டு புள்ளிகள்.
சார், மாவடிப்பட்டி கேப்டன் வாங்க sir. Sir, third fourth decide பண்ண மாவடிப்பட்டி கேப்டன்.
மேலும் ஒரு புள்ளி.
சார், உள்ள வந்துருங்க, எங்க இருக்கீங்க?
மேப்பல்.
சார், மாவடிப்பட்டி கேப்டன்.
மேப்பல் மூன்று புள்ளிகள், சங்கராபுரம் இரண்டு புள்ளிகள்.
உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு இருக்கா? இங்கிட்டு வாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
சொல்கிறா கேளுங்களா, ஆர்குமெண்ட்டு பண்ணக்கூடாது. எங்களுக்கு தெரியும்.
இல்ல இல்ல, கோச்சர் சொல்லலாம் ஒரு தடவை. என்ன இருங்க, இல்ல இருங்க, இப்ப கோச்சர் தானே சொல்றாரு, வேற ஆள் சொல்லல.
நடத்துகிற ஆளுக்கு தெரியாதா? நாங்கள் விளையாட்டு வீரர் தான் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இருங்க, இப்ப
இங்கிட்டு வாங்க. இங்கிட்டு நவுத்துங்க, அங்கிட்டு போங்க.
கோச்சர் ஒரு ஆள் பேசலாம்டா. பேசாம இரு. எழுத்து கோச்சர் சொல்லாம மயிறு சும்மா கபடி வந்தான். என்ன இவர்? ஆமா, ஊக்கு வச்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரி டக்குன்னு பார்க்க பேசுனேன்.
மேப்பல் 3 புள்ளிகளையும் சங்கராபுரம் 2 புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள். சங்கராபுரம் 2, மேப்பல் 3. முதல் பரிசு உனக்கா எனக்கா? சங்கராபுரத்துக்கா மேப்பலுக்கா? மேப்பல் 3 புள்ளி, சங்கராபுரம் 2 புள்ளிகள். மேப்பல் 3, சங்கராபுரம் 2. மிக அருமையாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
தனது அணிக்காக புள்ளிகளை பெறுவாரா அல்லது எதிரணிக்கு புள்ளிகளை தருவாரா? திருப்பு முனை ஆட்டமாக அமையுமா? பார்ப்போம், பொறுத்து.
முதல் பரிசு மேப்பலுக்கா சங்கராபுரத்துக்கா?
நல்ல ஒரு முயற்சி வெற்றியா.
மேலும் ஒரு புள்ளி சங்கராபுரம். 3-3.
சமநிலையில் இரு அணியினரும். மீண்டும் வாய்ப்பு பாருங்க. 2 or die third raid.
2 புள்ளி, 2 அணிகளும் சம புள்ளிகள். 3-3.
ஏன்னா அவர் காலில் ஏதாவது.
ஒரு புள்ளி முன்னிலையில் மீண்டும்
மேலும் ஒரு புள்ளி மேப்பல். 4-3.
4-3. ஒரு புள்ளி முன்னிலையில் மேப்பல். பரபரப்பான இறுதி போட்டி.
பிரபு எங்கிருந்தாலும் கமிட்டிக்கு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள்.
முதல் பரிசை பெறுவது யாரு?
தம்பி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆடுறாளே. அவன் உட்காந்துட்டான்.
இதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழா. பரிசுக்கு தகுதி பெற்ற 4 அணிகளும் கிரவுண்டுக்கு வந்துருங்க.
மேப்பல் 4, சங்கராபுரம் 3.
நடைபெற்ற போட்டியிலே மூன்றாவது பரிசினை மேட்டுப்பட்டி அணியினரும் நான்காவது பரிசினை மாவடிப்பட்டி அணியினரும் பெற்றுள்ளார்கள்.
முதல் பரிசு எனக்கா உனக்கா? மேப்பலுக்கா சங்கராபுரத்துக்கா? மேப்பல் அணி 4 புள்ளிகள், சங்கராபுரம் 3 புள்ளிகள். கடைசி 5 நிமிடம். பிளேயர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம்.
லைன் போடுப்பா தம்பி, லைன் லைன் இருக்கா? Third raid decide right.
மேலும் ஒரு புள்ளி சங்கராபுரம். சமம் 4-4. இரு அணிகளும் சம புள்ளிகள். 4-4.
இரு அணியினரும் சமநிலையில் பரபரப்பான இறுதிப் போட்டி.
நான் ரவிக்கு லைன் நம்பர் பாருங்க, அங்க திரும்பி போயிட்டு லைன் நம்பர் பார்ப்பேன்.
அஜயனே பேந்திருக்கலாம், அதை சேர்த்து சுத்து.
போனஸ் போட சொல்றாங்க.
இறுதிப் போட்டியிலே சாம்பியனாக தேர்வு செய்யப்படுவது யாரு?
சிவா, அந்த போனஸ் போட்டு விடு, அந்த போடணுமா? அது வெளில ஒயிட் போடணுமா?
இன்னும் சற்று நேரத்திலே முடிவு. பரபரப்பான போட்டி, சமநிலையில் இரு அணியினரும்.
விறுவிறுப்பான ஆட்டம். முதல் பரிசு உனக்கா எனக்கா? மேம்பலுக்கா சங்கராபுரத்துக்கா? இரு அணிகளும் சம புள்ளிகள்.
Third raid do or die, third raid do or die.
4-4.
ஏய், அவர் உள்ள இருந்தாருனே.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
ஏய், அவர் உள்ள இருந்தாருனே.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது. நடுவர் சொல்லுவாங்க, நீ வெளியில இருந்து யாரும் வராதேப்பா, தயவு செய்து வெளியில இருந்து யாரும் வராதீங்க. மேட்ச் முடியும் போது பிரச்சனை பண்ணிக்கிறீங்க.
ஏய், அடே கொடுத்துட்டாரு.
ரெண்டு பேரும் சம புள்ளி, ரெண்டு புள்ளி, ஆளுக்கு ஒரு புள்ளியா? இரண்டு அணிகள் சம, இரண்டு அணிகள் ஒவ்வொரு புள்ளிகள்.
அண்ணே.
ஏய் வெளியே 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 வா பசே. ஏய் தம்பி வெளியே வா. நடுவர் சொல்லுவாங்க, நீங்க உள்ளே வரீங்க, பிள்ளைங்க பேசிக்காதீங்க, வெளியில வா.
கேட்டுங்க கேட்டுங்க உட்காரு.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது. யாரும் உள்ள இருந்து வெளியில வராதே தயவு செய்து.
ஏய் உட்காருங்க பையன், மேட்ச் பார்க்கறா இல்லையாப்பா? உட்காருங்க மாட்டே.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 5-5.
சார் இங்கிட்டு வாங்க சார், சேர்ல உட்காருங்க சார். மேட்ச் தெரியல, இங்கிட்டு வாங்கப்பா.
லைனா பாரு, லைனா பாரு, லைனா பாரு தம்பி, லைனா பாரு. மேட்ச் முடிஞ்சு போச்சுடா தம்பி. ஏன்டா நம்ம ஊருக்குள்ள அடிச்சு இது பண்றீங்க? இரு அணிகளும் சம புள்ளிகள் 5-5.
ஆ ஆமா, ஒருத்தன் இப்ப அப்படி மறைச்சா என்ன பண்றது?
இரண்டு அணிகளும் சம. Third right. இரு அணிகளும் சம புள்ளிகள் 5-5. முதல் பரிசு உனக்கா எனக்கா? சங்கராபுரத்திற்கா மேப்பலுக்கா? மேலும் ஒரு புள்ளி மேப்பல்.
இங்கிட்டு வாங்க அப்பா, தெரியல, இங்கிட்டு வாங்க.
மேப்பல் மேலும் ஒரு புள்ளி 6, சங்கராபுரம் 5. Third right.
அடிச்சான
கடைசி 2 நிமிடம்.
மைக்கை கொடுத்தா நம்ம பேசி.
மேப்பல் மேலும் ஒரு புள்ளி. இரண்டு அணிகளும் ஒரு புள்ளிகள். 7-6. மேப்பல் 7, சங்கராபுரம் 6.
அட போறவன் ஆல்ட்ரு போறவன் காலை பிடிச்சி இழுக்கடா என்ன போம்னே.
முதல் பரிசு உனக்கா எனக்கா? மேப்பலுக்கா சங்கராபுரத்துக்கா?
ஏன் போறவன் ஆல்ட்ரு போறவன் இழுக்கணும் பின்னால வரனே. அடி போ கிறுக்கு சரினே. அவன் போறேன் பின்னால வரேன், ஆல்ட்ரு காலை இழுக்கணும். அவன் போறேன் பவர் அடிக்கிறேன், அவன் பின்னால வரேன், எதுக்கு மயிறு வரேன்? இழுக்கணும் காலை இழுத்தா அவன் போக மாட்டேன். ரெண்டு பேரும் அடிச்சு விட்டாங்க. கைக்கு நிக்கிறவன் பலசாலி டக்குனு இழுத்து விடணும். அப்பதான் பாயிண்ட் நிக்கணும். ரன்கள் போயிடுவான்.
Time out. கடைசி ஒரு நிமிடம். பிளேயர் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம். மேப்பல் 7, சங்கராபுரம் 6.
அடிச்சா பவர் ஆடுறா. ஆமாடா.
மேலும் ஒரு புள்ளி சங்கராபுரம்.
தம்பி சூப்பர். ஐயோ.
ஒரு புள்ளி முன்னிலையில் சங்கராபுரம் அணியினர்.
சங்கராபுரம் 8, மேப்பல் 7.
ஏ தம்பி, ஒண்ணு தொட்டு வந்துடா. பாஸ் ஆடுறா.
மிக விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கும் அணியினர் சங்கராபுரம் மேப்பல்.
தொடுறா.
முதல் பரிசு உனக்கா எனக்கா?
சார் பெரிய.
சங்கராபுரத்துக்கா மேப்பலுக்கா? சங்கராபுரம் 8, மேப்பல் 7.
தம்பி ஒன்றா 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 வந்துடா வந்துடா.
மேலும் ஒரு புள்ளி சங்கராபுரம். 9 புள்ளிகள்.
நில்றா பக்கத்துல நில்றா.
சங்கராபுரம் 9 புள்ளிகள், மேப்பல் 7 புள்ளிகள்.
ஏன்டா நீ அவனோட ரெண்டு போறா அவன் பண்ண அவன் தான் நம்மளுக்கு தானே பாயிண்ட். ஏன் தொட்டே போட கொல்மட்டு.